பனை மர தொழிலாளர்கள்.
வணக்கம். பனைமர தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பனை தொழிலாளர்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பனை தொழிலாளர்கள் என்னை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு, இந்த பனை என்பது ஒரு 4 மாதம் பருவம் உள்ள காலம், இப்போ தான் ஆரம்பிக்குது. தை மாதம் பனை ஏறக்கூடிய சீசன் இது. இதில் வந்து பனை தொழிலாளர்களுக்கு காவல்துறை அதிகமான கட்டுப்பாடுகளை கொடுத்து தொழிலே செய்யக்கூடாத அளவுக்கு முடக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறை தலைவராக இருந்த சைலேந்திரபாபு அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து காவல்துறைக்கும் உத்தரவு போட்டார்கள், வாய்மொழி உத்தரவு போட்டார்கள். பனை தொழிலாளர்கள் எந்த விதத்திலும் கொண்டு போய் நீ தொந்தரவு செய்யக்கூடாது. இன்று வரை, போன ஆண்டு வரை எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் பனை தொழிலாளர்கள் சிறப்பாக தொழில் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த 4 மாதம் வருமானம் தான் ஒரு ஆண்டு ஃபுல்லாக அவங்க சாப்பிடணும். இந்த வருமானம் தான் அவருடைய வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது. இப்பொழுது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலையில் வந்து பதநீர் இறக்குறாங்க, சுண்ணாம்பு போட்டு பதநீர் இறக்குறாங்க, கருப்பட்டி காய்க்கிறாங்க. அங்கங்கே இருக்கின்ற ஒரு சிறிய தொழில் மாதிரி ரோட்டில் இருக்கின்றவர்கள் ரோட்டில் வைத்து பானையில் வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சுண்ணாம்பு போட்ட பதநீர் வந்து மிச்சம் இருந்து போச்சுன்னு வைங்களேன், சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே ஆச்சுன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பதநீர் புளிச்சிரும். காலையில் பார்த்தா நல்லாயிருக்கும், மாலையிலே புளித்து விடுகிறது. புளித்தவுடன் காவல்துறை வந்து கல் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு போடுகிறார்கள். சரி, அவர் பிடிக்க வச்சது தப்பு தான். காவல்துறை வழக்கு இது வரைக்கும் போட்டது 500 ரூபாய் 1000 ரூபாய் ஃபைன் கட்டிட்டு வந்தாங்க. இப்போ சமயத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி மேட்டர், விஷசாராயத்தில் ஏகப்பட்டவர் இங்கே மரணமடைந்தார்கள். உடனடியாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொது சட்டத்தை உருவாக்கினார்கள். இனிமேல் தமிழகத்தில் கள்ளசாராயம் விற்பனை செய்யக்கூடாது, விற்பனை செய்தால் அதுக்கு ஒரு தண்டனை கொடுத்தார். 50,000, 1 லட்சம், 2 லட்சம், ஒரு ஆண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு தகுதிக்கு தகுந்தது போல் ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அது வந்து இந்த பதநீர் இறக்கிற பனை தொழிலாளர் ரொம்ப பாதிக்குது. கள்ளசாராயம் விற்கிறவனை தான் பிடிச்சி போட சொல்லியிருக்காங்களே தவிர, கள்ள மது விற்பனை செய்கிறவங்களை தான் போட சொல்லியிருக்காங்களே தவிர, ஒரு பனை தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்துக்காக அவங்க வந்து 40 அடி 50 அடி பனை மேலே ஏறி இறக்கி அந்த பதநீரை கருப்பட்டியாக உற்பத்தி பண்ணி அந்த கருப்பட்டி விற்பனை செய்கிறதற்கு அந்த குடும்பமே, அந்த பெண்கள், அந்த தாய்மார்கள்லாம் அந்த பனங்காட்டிலே இருந்து அந்த பனங்காட்டிலே குடிசை போட்டு வாழ்க்கையிலே ரொம்ப பின்தங்கிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பனை தொழிலாளர்களை காவல்துறை அழைத்து கொண்டு போய் விஷசாராயம், விஷக்கல் என்று வழக்குகளை போட்டு 1 லட்சம் ரூபாய் ஃபைன் கட்டக்கூடிய அளவில் இன்றைய தினம் ஒரு மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள்.